பொருளை இப்படி தூக்கி கொடுக்குறேன், அவர் கை கொடுத்து வாங்க வராரு. ஒரு சப்ஸ்கிரைபர் இருக்காரு, நம்ம ஐடியா வாங்கி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருந்தாரு. கஷ்டப்பட்டு பேசி கொண்டு வந்துருந்த ஒரு 3 வீடியோ. சரி, இது வந்து 6வது ஆர்டருங்க, சரிங்களா? அதை சொல்ல மறந்துட்டேன். இது 6வது ஆர்டரு. நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது இந்த காற்று தான். உங்களுக்கு ஏதாவது தெரியுதா? முன்னால் போகிற வண்டி எதுவுமே பெருசாக தெரியாது. அதில்
சின்ன வயசுல இருந்து ஒரு ஆசை, ஆசைன்னா பெரிய ஆசை, ஒரு பொருள் மேல. அதான் என் லைஃபோட target.
welcome back to our channel. நாங்கள் ரைடர் சூர்யா. ஸோ டே 5ஓட வீடியோ வந்திருக்காது, ஏன்னா நான் வீடியோ எடுக்கல, வீடியோ அப்லோடும் பண்ணல. ஸோ இது டே 6ஓட வீடியோ. ஸோ இன்றைக்கி தான் நம்ம கிளம்பியாச்சு. ஸோ நேற்று நம்ம எவ்வளோ ஆர்டர் பண்ணியிருந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13 ஆர்டர் பண்ணியிருந்தோம். 2 ஆர்டர் கம்மியாக இருந்துச்சு. அதுக்கு முந்தின நாள் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஸோ 10 ஆர்டர்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம 15 ஆர்டர் பண்ணணும், அதுக்கு மேலே தான் பண்ணணும். ஸோ வாங்க போகலாம். ஸோ இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கதைகள்லாம் இருக்குது, உங்களுக்கு சொல்கிறேன். கண்டிப்பாக follow and subscribe பண்ணி. Hello guys, welcome back to our channel. நான் ரைடர் சூர்யா. ஸோ இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா August 6. So 5ஆம் தேதி வீடியோ வந்திருக்காது. நான் சொன்ன மாதிரி தான் மைக்கு கொஞ்சம் பிரச்சனை இருந்து இப்போவும் மைக் சரியாயிருச்சான்னு கேட்டால் இல்லை. பட் இருந்தாலும் வீடியோ போடாமல் இருக்கிறது வந்து இவ்வளோ நாள் நம்ம கஷ்டப்பட்டு போராடி இப்போ தான் ஏதோ கொண்டு வந்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்த்து நம்ம இதாக ஒரு சின்ன விஷயத்தால நான் இதை ஃபுல்லாகவே பண்ணியிருந்தேன், விட்டுட்டேன் அப்படின்னா என்னோடய முயற்சி எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். சரி பரவாயில்ல, இருக்கிற வரைக்கும் ஆடியோ வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ண ஆரம்பிச்சிட்டேன், வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸோ கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் வீடியோஸ்லாம் எடுத்து அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா டைமிங்லாம் உங்களுக்கே தெரியும், டெலிவரி பாய்ஸ் ஒர்க் 12 மணி நேரம் 13 மணி நேரம் வேலை பார்ப்போம். அதுக்கப்புறம் வந்து எடிட் பண்ணுறோம். ஸோ இந்த இங்கே வண்டி ஓட்டுறதே இங்கே ரிஸ்க்கு. அதில் நம்ம வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு அந்த மாதிரி இதுவும் பண்ணுறதுனால கொஞ்சம் கஷ்டம்தான். ஸோ அதனால கொஞ்சம் சப்ஸ்கிரைப், ஃபாலோ, சப்போர்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்களோ இல்லையோ சப்போர்ட் பண்ணுங்கள் நமக்கு. நம்ம வீடியோஸ் பார்க்குறதோ சரி, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வேலை தேடுறவங்களுக்கு அனுப்புறதோ சரி, ஏன்னா ட்ரை பண்ணுறோம்ல, அதனால தான். சரிங்களா, வேற ஒன்றும் இல்லைங்க. சரிங்க, இன்றைக்கி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அல் ஒலையா தான், அல் ஒலையா ஸ்ட்ரீட் தான் நம்ம இன்றைக்கி போக போகிறோம். எப்போ நம்ம இந்த மாதம் ஃபுல்லாக அல் ஒலையா ஸ்ட்ரீட் தான். ஸோ லாகின் பண்ணிவிட்டு நேராக அல் ஒலையா ஸ்ட்ரீட் போயிட வேண்டியதான். ஸோ 2 நாளாக பார்த்தீங்கன்னா நல்ல காற்று, ரியாத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல காற்று. மற்ற ஏரியாவில் எப்படின்னு தெரியல, அல் மால்கா, அல் குர்துபா, அல் யாஸ்மின், அப்புறம் அல் நர்ஜீஸு, அப்புறம் அல் ஒலையா, சுலைமானியா, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திரியா, அல் திரியா, இந்த மாதிரி ஏரியாலலாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா காற்று. காற்றுனா வெறும் காற்றுல புழுதி காற்று, இந்த மண் காற்றுமாங்க, மண்ணோட சேர்த்து அடிக்குது பார்த்தீங்கன்னா தெரியுதா? அந்த மாதிரி அப்படியே சுழல் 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 மாதிரியே காற்று உருவாக்கிட்டு இருக்கு. கிளைமேட் பார்த்தீங்கன்னா 2 நாளாக சில்லுன்னு ஒரு மாதிரி ரொம்ப ஹீட்டாக இல்லைன்னா ரொம்ப ஹீட்டாக போகும். 48 டிகிரிலாம் போகும்போது முடியாதுங்கிற மாதிரி ஆயிரும். ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. ஆனால் காற்று இப்போ வண்டியை தள்ளுது. நம்ம இந்த சைடு போகும்போது நம்மளுக்கு இந்த சைடு தள்ளுது அப்படியே. அதனால அதை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக ஸ்லோ பண்ணி ஓட்ட வேண்டியிருக்கு. ஏன்னா நல்லா ஸ்பீடாக ஓட்டிகிட்டு இருக்கும்போது பார்த்து காற்று அடிச்சுன்னா சம்பவம். அதனால் கொஞ்சம் ஸ்லோவாக தான் ஓட்ட வேண்டியது இருக்குது. பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 12:16 தான் நம்ம ரூம்லேருந்தே கிளம்புறோம். ஸோ நம்ம செக்ஷனே போனால் 12:45, சாரி 11:45, ஆல்ரெடி லேட். இன்னொரு கால் மணி நேரத்தில் நம்ம போயிடுவாங்க. போனால் 12:30க்கு லாகின் பண்ணுவோம்னு நினைக்கிறேன். அடுத்த ஷிஃப்ட் புக் பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா 11 மணி ஷிஃப்ட் புக் பண்ணலான்னு இருக்கேன். ஏன்னா 11 மணிலேருந்து போனால் கொஞ்சம் ஆர்டர் நிறைய கிடைக்குது அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பு, அனாலிட்டிக்ஸ். அதனால் பண்ணலான் இருக்கேன், பார்ப்போம். நான் இப்போ காலையில் எந்திரிச்சிடுறேன். ஏன்னா தூங்கினா தானே எந்திரிக்கிறதுக்கு. காலையிலே இதில் முழிப்பு வந்துடுது, தூக்கமே ஒழுங்கா வரமாட்டுது. ஸோ அதனால் காலையில் எந்திரிச்சு கிளம்பிட வேண்டியதான். வேலைக்கு போகும்போதோ பைக்கை கையில் எடுக்கும்போதோ அந்த எல்லாமே மறந்துடுது. அதனால் இதுதான் கரெக்ட், பைக்லேயே இருந்துக்கலான் இருக்கேன். நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அது இந்த காற்று தான். உங்களுக்கு எதாவது தெரியுதா? முன்னால் போகிற வண்டி எதுவுமே பெருசாக தெரியாது. அது இல்லாமல் நான் பிளாக் வைசர் வேறு இப்போ போட்டிருக்கேன், அதனால் சுத்தமாக தெரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி தான் 2 நாளாக நல்லா காற்றடிச்சிட்டு இங்கே இருக்க மண்ணெல்லாம் இங்கே கொண்டு போகுது. காற்று ரைட் சைடில் இருக்க மண்ணெல்லாம் லெஃப்ட் சைடு எடுத்துகிட்டு போகுது கொஞ்ச நேரத்துக்கு. அப்புறம் லெஃப்ட் சைடில் இருக்க மண்ணெல்லாம் திருப்பி ரைட் சைடு எடுத்துக்கு எங்கே வந்துச்சோ அங்கேயே கொண்டு போட்டுருது. ஸோ அதனால இங்கே இருக்க மண்ணு குறைய மாட்டேங்குன்னு நினைக்கிறேன். சவுதி அரேபியா பாலைவனத்தில் மண்ணு குறையாத காரணம் அதான். எடுத்துகிட்டு வேற எங்கேயும் போக மாட்டேங்குது, இங்கேயே கொண்டு கொண்டு திரும்ப திரும்ப போட்டுறதுனால ஃபுல்லாகிடுது. அதுமாதிரி இந்த மாதிரி பிளெயினாக இருக்க இடத்துல இருந்தால் நிறைய காற்று. அங்கே பாருங்க எப்படி போகுது பாருங்க, மேலெல்லாம் தெரியுது. அவ்வளோ காற்று அப்படியே மேலே கொண்டு போகுது. அங்கே எங்கேயாவது ஒரு பில்டிங்கோட கண்ணாடியில் போய் ஒட்டுறோம், அவ்வளோத்தையும் ஒட்டி வச்சிரும். நேரத்தில் எனக்கு இது ஃபுல்லாகவே ஒரு மாதிரி தூசி, மிரரு, கேமரா எல்லாமே பயங்கர தூசி, ட்ரெஸ்ஸு ஃபுல்லாகவே தூசி, கழுத்துலலாம் மண் ஒட்டி ஒரு மாதிரி அரிப்படுத்திட்டே இருந்த மாதிரி இருந்தது. நம்ம கழுத்தில் ஸ்கின் போடல பார்த்தீங்களா, கழுத்தில் பட்டுட்டு அது ஒரு மாதிரியே இருந்துச்சு, நசு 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 நசுன்னே இருந்து. கஷ்டம்தான் வெயில் காலத்தில் கொஞ்சம் கஷ்டம்தான் இங்கே. ஆனால் பரவாயில்ல, வெயில் அதையும் சமாளிச்சாச்சு. என்ன இந்த ஒரு மணினா ஒரு மாதம் தான் இது. ஆகஸ்ட் ஆயிடுச்சு, அக்டோபர் மட்டும்தான் வெயில். அதுக்கப்புறம் அடிப்பான் பாருங்க என் தலைவன், இப்போ குளிர் வர்ற மாதிரி வர்ற மாதிரியா இருப்பான். ஸோ நம்மளுக்கும் பழகிறோம், பழகிட்டு இப்போவுமே வெயில்லாம் ஒரு ஆளாடா அப்படிங்கிற மாதிரி ஆயிட்டு. ஸோ நமக்கு பார்த்தீங்கன்னா மொதல் ஆர்டர் வந்தாச்சு, ஆர்ச். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த கடைக்கு நம்ம போயிருக்கோம். அந்த கடையில் நமக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் இருக்கார். நம்ம ஐடியா வாங்கி சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டுருந்தார் ஸ்டார்டிங்கில். ஸோ அவர் கடைக்கு தான் இப்போ நம்ம திரும்ப ஃபஸ்ட் ஆர்டர் இங்கே பிக்கப்பு, சரிங்களா? ட்ராப் எவ்வளோ தூரம் தெரியுமா? இங்கே ஒரே நிமிஷம், பின்னால் வண்டி விட்டுட்டு போயிட்டான். அப்புறம் எப்படி ரிவர்ஸ் எடுக்க?
எவ்வளோ தூரம்னு பார்த்தீங்கன்னா 230 மீட்ரு. என்னது 230 மீட்டரா? ஒழுங்காக பார்த்து சொல்கிறான்னா உண்மையில் 230 மீட்ரு தாங்க. இதில் பிக்கப் எடுத்தாச்சா? ட்ராப் பாருங்க. வந்தாச்சு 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 வந்தாச்சு. அம்புட்டு தான். என்ன வந்தாச்சு? இந்த கடை தான் ராபர். இதுக்கு இந்த ஆர்டர் போட்டவங்களே பொடி நடையாக வந்திருந்தாங்கன்னா வாங்கியிருக்கலாம். சரி பரவாயில்ல, நம்மளுக்கு ஒரு ஆர்டர் தரணும்னு சொல்லி மனசாது இருந்துச்சே. அப்போ அந்த காஃபி கொட்டலை, காஃபி கொட்டிருமோ நேரத்துலாம் இருங்க ஒரு காஃபி கொட்டி, ச்சே மனசே கேட்கலங்க. இங்கே பிக் கொடுத்துமா, ஆப்போசிட்டில் கொடுத்தோம். இப்போ இங்கே இது ஓ இங்கே வெளியே உட்கார வச்சிருவோம்ல நம்மளை. ஆமாம், அங்கே எங்கே கொடுத்தோம்? அங்கே கொடுத்தோமா. அப்புறம் அங்கேருந்து இங்கே ஒரு ஆர்டர் வந்துருச்சு. இப்போ இங்கே தான் இருக்கேன். ஆனால் உள்ளே உட்கார விட மாட்டான்ல போல். 12 நிமிஷம் போட்டிருக்க. ஆஹா சரி, தண்ணி குடிப்போம். ஆர்டர் எடுத்தாச்சு. 4.9 கிலோமீட்ரு, 10 நிமிஷம் ஆகும்னு போட்டிருக்கு. கொட்டுறதுக்கான ஐட்டம் கிடையாது, காஃபி அந்த மாதிரி எதுவும் கிடையாது, ஜூஸ் எதுவும் இல்லை, பர்கர் அந்த மாதிரி. ஸோ பிரச்சனை இல்லை, கொஞ்சம் ஸ்பீடாக போகலாம். நேற்று நடந்த சம்பவம்லாம் தெரிஞ்சால் சிரிப்புங்க. ஒரு காஃபியில் 3 காஃபி ஸ்நாக்ஸ், ஓகேங்களா? 15 கிலோமீட்டர் டெலிவரி. நான் வந்து கஸ்டமர்கிட்ட பொருளை இப்படி தூக்கி கொடுக்குறேன், அவர் கை கொடுத்து வாங்க வராரு. அந்த பார்சல் கீழே ஓடி அந்த காஃபி மொத்தமாக பொத்துட்டு கீழே விழுந்துருச்சு. அந்த ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அந்த காஃபி பொத்துட்டு இன்னும் கீழே விழுந்துருச்சு. மொத்தமாக 90 ரியால் பொருள் அது. காஃபி எல்லாமே சேர்த்து டெலிவரி சார்ஜஸ் ஒரு 15, 105 ரூபா இருக்கும் எப்படியும். அவர் கை இப்படி தூக்குறாரு, நான் இப்படி கையை கொடுக்குறேன், அந்த பொருளை கொடுக்குறேன், இப்படி தூக்குறேன், கீழே பொத்துடீர்னு அத்து உழுது. ஒரு காஃபி கீழே விழுந்ததுல சதாரண செதறிடுச்சு. இன்னொரு காப்பி பாதி கவுந்துருச்சு, லீக் ஆகிட்டே இருக்கு. ஒரு காஃபி மட்டும் நல்லா இருந்து ஸ்நாக்ஸு. அவர் கஸ்டமர் அவர் வாங்க மாட்டாங்க, யாருமே வாங்க மாட்டாங்க. அது அப்படி அவர் வாங்கலை. மற்றபடி ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் சொல்லிக்கிட்டுறேன், கேன்சல் பண்ணிக்கிடுறேன், சொல்லிக்கிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் அவரை சொல்லிடுறேன், நான் லொக்கேஷன் இல்லை, இந்த ஆர்டரை கேன்சல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லி எனக்கு அந்த ஆர்டருக்கு பெனால்ட்டி வரல. ஏன்னா அது வந்து 105 ரூபா இருக்கும் அது மொத்தமாக.
105 ரூபா பொருள். அவர் எனக்காக நேற்று என்ன மூடில் இருந்தாரோ சரி தெரில, ஓகே நோ ப்ராப்ளம் நோ ப்ராப்ளம்னாரு. அந்த டைமில் பார்த்து நல்லா தூஸ் காற்று வர சொன்னது பார்த்தீங்களா, நல்லா காற்றடிச்சிருந்து கண்ணில் மண் விழுந்துருச்சுன்னா அதை தொடச்சிக்கிட்டு இருந்தோன்னா அவர் என்ன நினச்சிட்டாருன்னா அல்றேன்னு நினச்சிட்டு no problem brother no problem அப்படி இப்படின்னாரு. சரி ஓகே நானே சாரி சாரி அப்படி இப்படின்னு எனக்கு, ஆனால் எனக்கு மனசே கேட்கல. ஏன்னா ஒரு ஆள் பசியில் இருந்திருப்பாரு, அவர் பசியை போக்குறக்க தான் நம்ம, ஆனால் அவர் கை வரைக்கும் கொண்டு போயிட்டு நம்மளால் கொடுக்க முடியலங்கிறது நினச்சி எனக்குலாம் ரொம்ப ஒரு கஷ்டமாக போயிடுச்சு. ஷே அப்படி ஆயிட்டு. No right turn on red. இந்த ரெட் லைட் எரிஞ்சிட்டு இருக்கும்போது அந்த பக்கம் போகக்கூடாதாமா, இந்த வழியாக போகலாம் ஃப்ரீ, இந்த வழியாக போகக்கூடாது. ஸோ நமக்கு மூணாவது ஆர்டர் வந்துருச்சு. அரு மால்கா யூட்டன் போட்டு போகணும். ஸோ டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 1:43 ஆச்சுங்க. ஸோ 12:40க்கு ஸ்டார்ட் பண்ணேன், இப்போ 1:43. ஸோ ஒரு மணி நேரத்தில் இன்றைக்கி 3 ஆர்டர் அக்செப்ட் பண்ணிட்டோம், கொடுக்கல அக்செப்ட் பண்ணிட்டோம். ஸோ ஒரு மணி நேரத்தில் 3 ஆர்டர் அக்செப்ட் பண்ணியிருக்கேங்கும்போது ஓகே தான், பிரச்சனை இல்லை. இன்றைக்கி எப்படியும் 15 ஆர்டராவது பண்ணணும். நேற்று 15 பண்ணலை, 11 அப்படி போயிட்டு இருந்து எல்லாமே 11, அதுக்கு முந்தின நாள் 10. 18 ஆர்டர் பேலன்ஸ் இருக்குங்க. இந்த இத்தனை நாளைக்குள்ளே 6 நாளைக்குள்ளேயே 18, 5 நாளைக்குள்ளேயே 18 ஆர்டர் என்ன பேலன்ஸ் இருக்குது. ஒரு நாள் எக்ஸ்ட்ரா வேலை பார்க்குற மாதிரி இருக்குது. ஏன்னா 15 15 கம்ப்ளீட் பண்ணாதான் இது கதை. ஸோ ஒரு ஆர்டர் மட்டும் 15 ஆர்டர் பண்ணி வச்சிட்டோம்னா பிரச்சனை கிடையாது. ஃபுல்லாக வேலை தாங்க பார்க்க, ஃபுல் டைம் வேலை தான். ஆனால் செக்ஷன் இல்லை, அந்த ஆர்டரும் இல்லை செக்ஷனும் இல்லை. நம்ம சுற்றிக்கிட்டே இருந்தாலுமே ஆர்டர் 11:45 வரைக்கும் நம்ம செக்ஷன், அந்த 11:45 வரைக்கும் நம்ம சுற்றிட்டே தான் இருக்கும், செக்ஷன் ஆர்டர் வர மாட்டேங்குது. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை, பண்ணணும். இன்றைக்கி எப்படியாவது ஒரு 17 அந்த மாதிரி பண்ணிட்டோன்னா எக்ஸ்ட்ரா ஒரு ஒரு நாளைக்கு 2 2 கூட பண்ணாலுமே ஓகே தான். 15க்கு மேலே நம்ம நினைக்கிற மாதிரி நடக்காது இல்லை எல்லாமே. அப்படி நடந்தால் தான் எல்லாமே சரியாயிருமே எல்லாருக்கும். எங்கே இருக்குது கடை? பெண்ணே லூசு பெண்ணே நிஞ்சாவா? கடையே காணோம். இந்த சிக்னல் பக்கத்துலையா இருக்கு. இதுவும் இல்லை.
ஓஹோ, அரு அரு. இதுக்கு எங்கே கடையை காமிச்சிருக்கான் பாருங்க. ஆர்டர் வந்துருச்சு. ஸோ 2:14க்கு நாலாவது ஆர்டர் வந்துருச்சுங்க, சரிங்களா? லிட்டில் சீசர் பீஸாவா? ஸோ இங்கே வியூ பண்ண போட்டு சட்டுன்னு வாங்க வேண்டியதான். பீஸா எப்படியும் 10 நிமிஷம் ஆகும். அது எவ்வளோ போட்டிருக்கான்? 15 நிமிஷம் போட்டிருக்கான். ஏ அம்மா, பரவாயில்ல. அங்கே போய்ட்டு உட்காந்து எடிட்டிங் ஒர்க் பார்க்கணும். வியூஸ் போகுதோ இல்லையோங்க, என் மனசுக்கு பிடிச்ச மாதிரி நான் பண்ணி போட்டுகிட்டே இருப்பேன், அவ்வளோதான். வியூஸ் போகலன்னா என்ன, அவ்வளோதான். நான் பிறகு ஒரு நாள் என் காலத்தில் எனக்கு போர் அடிக்கிற டைமில் உட்காந்து பார்ப்பேன், ஏய் இப்படிலாம் பண்ணியிருக்கோம் அப்படின்னு. அதனாலையாவது இருக்கட்டும், பிரச்சனை இல்லை, வியூஸ் முக்கியம் இல்லை.
நீங்களே இப்போ பாருங்கள். ஸோ அந்த ஒரு இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா தண்ணி can business, சரிங்களா? தண்ணி கேன் தான். எவ்வளோ சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கான் பாருங்கள். ஒரு தண்ணி கேனுக்கு எவ்வளோ கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டு, எவ்வளோ ஃபுட் டிபார்ட்மெண்ட் சர்டிஃபிகேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16 சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கான் ஒரு தண்ணி கேனுக்கு. ஸோ தண்ணி குடிக்கிறோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணிக்கு 16 சர்டிஃபிகேட்டு, அதில் ஐஎஸ்ஓவும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி எல்லா கவர்மெண்ட்டும் கொடுத்த தண்ணி கேனுக்கு பார்த்தீங்கன்னா இவ்வளோ கொடுத்துருக்காங்க. அதுவே நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுட்டுக்கு இவ்வளோ சர்டிஃபிகேட் இருக்குமான்னு தெரியாது. ஒரு நல்ல ஒரு தரமான ஃபுட் சாப்பாடா இல்லை தரமான உணவான்னு பார்த்து யாருமே இது கொடுக்கல. ஒரு தண்ணி கேனுக்கே இவ்வளோ கொடுத்துருக்காங்க. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களோட கவர்மெண்ட் வந்து இந்த இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. தண்ணி கேனாக இருந்தாலுமே இவ்வளோ சர்டிஃபிகேட் இருக்கணும் அப்படின்னு. ஸோ இதெல்லாம் பார்த்தா தான் தெரியுது ஃபாரின்.
இவ்வளோ நேரம் ஒரு சரியான சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தான் சரி எப்போவும் இந்த மைக் ப்ராப்ளமுக்கு அப்புறம் இப்போ 2 நாளாக நான் ஃபோன்லேயே எடுத்து பார்த்துருவேன், ஆடியோ எதுலலாம் இருக்குது எதுலலாம் இல்லைன்னு. ஒரு 3 வீடியோ இவ்வளோ நேரம் கஷ்டப்பட்டு பேசி கொண்டு வந்துருந்த ஒரு 3 வீடியோ. சரி, இது வந்து 6வது ஆர்டருங்க, சரிங்களா? அதை சொல்ல மறந்துட்டேன். இது 6வது ஆர்டரு. எதுக்குன்னா இவ்வளோ நேரம் பேசிட்டு வந்தேன், 6வது ஆர்டரு, 5வது ஆர்டரு, 3வது ஆர்டருன்னு சொல்லிட்டு தான் வந்துக்கிட்டு இருந்தேன். அது எதுவுமே ரெக்கார்ட் ஆகலை. ரெக்கார்ட் ஆகிருந்து ஆடியோ இல்லை. ஸோ அதனால் இப்போ சொல்லிக்கிட்டேன், இது 6வது ஆர்டரு, சரிங்களா? கிளம்பலாம். ஸோ டைம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 6வது ஆர்டர் எடுக்கும்போது 3:46, 10 நிமிஷம் ஆயிருக்குங்க நம்ம இங்கே உட்காந்து. இங்கே மட்டும் இல்லை, நம்ம அதுக்கு நோட்டி அங்கே நம்ம இடத்துல ஒரு 10 நிமிஷம் உட்காந்துட்டு தான் இங்கே வந்தேன்.
அடங்க அம்மால கிறுக்கன்லாம் இருப்பான்ல போல். ஸோ 10வது ஆர்டரை பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. இங்கேருந்து ஸோ எடுத்துகிட்டு போயிட்டுருக்கேன். 13 கிலோமீட்ரு 28 நிமிஷம், அரை மணி நேரம் காமிக்குது. எத்தனை கிலோமீட்டர்? வெறும் 13 கிலோமீட்ரு. ஏய் 30 கிலோமீட்டர் தான்டா 30 நிமிஷம் போடுவீங்க. பயங்கர டிராஃபிக் போல். அவ்வளோ டிராஃபிக் ரெட் லைன் காமிக்குது. டார்க் ரெட்டை விட டார்க் ரெட் காமிக்குது. அவ்வளோ டிராஃபிக். ஸோ பார்த்துக்கலாம், புகுந்து புகுந்து போயிடலாம். புகுந்து புகுந்து அப்படி போனால் தான் முடியும், இல்லைன்னா முடியாது.